சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி. முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். இரண்டாவது பகுதி சொல்கிறது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நேற்று தினத்துல பார்த்தோம், நம்மளை ஆதரிக்கிற தேவன். இந்த இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, நம்மளை தள்ளாட விடாத தேவன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட உங்களை காக்கிற தேவன், உங்கள் கால்கள் வழுவாதபடி காக்கிற தேவன், உங்கள் கால்கள் தள்ளாடாதபடி காக்கிற தேவன். அநேக நேரங்களில் அநேக காரியங்கள் நம்மளை தள்ளாட வைக்கிறது, தடுமாற வைக்கிறது, பதற வைக்கிறது. ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். இந்த இந்த வார்த்தை எவ்வளவு நமக்கு ஒரு நிச்சயத்தை நம்பிக்கையும் தருகிறது. அவர் நமக்கு ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறார். உங்களை தள்ளாட விட மாட்டார். உங்கள் கால்கள் இடறுவதும் இல்லை, உங்கள் கால்கள் தள்ளாடுவதும் இல்லை, நீங்கள் விழு விழுந்து போவதும் இல்லை. இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீங்கள் நீதிமானாய் இருக்கிறபடினால் தள்ளாட விட மாட்டார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருவரும் தள்ளாடக்கூடாது, ஒருவரும் விழுந்து போகக்கூடாது, ஒருவரும் பதறக்கூடாது. ஆண்டவரே, பயத்தெல்லாம் எடுத்து போடும். ஒவ்வொருவரையும் உமக்குள்ளாக ஊன்ற கட்டுவீராக. எல்லா போராடுகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. கால்கள் தள்ளாடாதபடி காப்பீராக. கண்மலையின் மேல் ஊன்ற கட்டுவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தள்ளாடக்கூடாது, சரீர பிரகாரமும் கால்கள் தள்ளாடி கீழே விழுந்துடக்கூடாது. ஒரு சிலர் அந்த பயத்தோடு இருக்கிறாங்க, கால் தள்ளாடி விழுந்து விடுவேனோன்னு. உன் கால்கள் தள்ளாடுவதில்லை. உன் கால்களை அவர் தள்ளாட விட மாட்டார். மான்களின் கால்களைப் போல ஆக்குவார் என்ற வார்த்தை கொடுக்கிற காரணம் ஆசீர்வதி வழி நடத்தும் பலப்படுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.